Hello friends, it's me Achu and welcome to Voice Over Times. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. அதனால் இன்றைக்கி உங்களுக்காக ஒரு நல்ல மூவி கொண்டு வந்திருக்கேன். இப்போலாம் பசிக்கு சாப்பிட்றத போய் ஒரு ஃபுட்டு ட்ரெண்டாக இருக்குன்னே சாப்பிட்றது தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த மூவியில் ஒரு ஐலாண்டில் இருக்க எலைட்டான ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு 12 பேர் ஒரு நைட் டின்னர் சாப்பிட போகிறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்க மென்யூவில் ஒன்று ஒன்றா சர்வ் பண்ண பண்ண அங்கே இருக்க எல்லாருக்குமே இன்னைக்கு நைட் அவங்க எல்லாருமே சாக போகிறாங்கன்னு தெரிய வர, அப்படி அந்த ஐலாண்டில் என்ன நடந்தது, எல்லாரும் உயிரோட தப்பிச்சாங்களான்னு சொன்ன மூவி தான் The Menu. கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இன்னும் நிறைய கதைகள் உங்களை வந்து சேரும். அண்ட் உங்கள் சப்போர்ட் எனக்கு பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். படம் ஸ்டார்டிங்லேயே ஒரு பையனை காட்டுறாங்களே, இவன் பேரு டைலர். இவன் ஒரு பெரிய ஃபுட்டி, நல்ல சாப்பாடை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றதுக்காகவே வாழ்ற ஒரு பையன். இவன் பக்கத்துல ஒரு பொண்ணு ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கால, இந்த பொண்ணு பேரு மார்கோ, டைலரோட பார்ட்னர் அண்ட் இந்த படத்தோட ஹீரோயினும் இவ தான். இப்போ டைலர் என்ன சொல்றான்னா, ஸ்மோக் பண்ணாத, ஸ்மோக் பண்ணா உன்னால ஃபுட்டை ஒழுங்கா டேஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்றான். அப்போ அந்த இடத்துக்கு ஒரு போட் வர, என்னன்னா இவங்க இன்னைக்கு நைட் டின்னர் சாப்பிட்றதுக்காக தனியா ஒரு ஐலாண்ட்ல இருக்க ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போறாங்க. இப்போ இவங்க 2 பேர் கூட டிராவல் பண்ண போற மத்தவங்களையும் காட்டுறாங்க. அதுல 3 பிசினஸ் மேன் இருக்காங்க, ஒரு வயசான கப்பல், ஒரு ஃபுட் கிரிட்டிக், அப்புறம் அவங்க கூட ஒரு மேகசின் எடிட்டரும், அதுக்கப்புறம் ஒரு ஆக்டர், அவரோட அசிஸ்டன்ட்டும் அந்த போட்ல ஏறுறாங்க. அப்படியே அந்த போட் அங்கிருந்து கிளம்புது. போட் கிளம்புன கொஞ்ச நேரத்துல எல்லாருக்குமே welcome dish serve பண்றாங்க. ஹீரோயின் அதை சாப்பிடலான்னு போறா. ஆனா டெய்லர் உடனே ஸ்டாப் பண்ணி, நான் ஃபர்ஸ்ட் சோஷியல் மீடியாவுக்கு போட்டோ எடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் நீ சாப்பிடுன்னு சொல்றான். டைலர் அந்த ஃபுட்டை நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்றான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபுட்ல இருக்க இன்க்ரீடியன்ஸ் அதெல்லாம் எப்படி செய்யறாங்கன்றதை வேற எக்ஸ்பிளைன் பண்றான். ஆனா ஹீரோயினுக்கு இந்த ஃபுட்டை பத்திலாம் பெருசா எதுவுமே தெரியல. இப்போ இவங்க எல்லாருமே அந்த ஐலாண்டுக்கு வந்துட்டாங்க. அங்க எல்சான்ற ஒரு லேடி எல்லாரையும் welcome பண்ணி அவங்க கிட்ட இருக்க லிஸ்ட்டை வச்சு எல்லாரும் வந்துட்டாங்கன்னு செக் பண்ண, அந்த லிஸ்ட்ல ஹீரோயினோட நேமே இல்லை. அதுக்கு பதிலாக வேற ஒரு பொண்ணோட நேம் தான் இருக்கு. அப்போதான் தெரியுது டைலர் அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட இங்க வர்றதா தான் பிளான் பண்ணியிருப்பான். ஆனா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் பிரேக்கப் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக ஹீரோயினை ஹையர் பண்ணி தன்னோட எஸ்காட்டா கூட்டிட்டு வந்திருக்கான். இதனாலதான் ரெஜிஸ்டர் பண்ண நேம் லிஸ்ட்ல ஹீரோயினோட நேமே இல்லை. இவங்களை கூட்டிட்டு வந்த போட் அந்த ஐலாண்ட்ல இருந்து கிளம்பி போயிட எல்சா எல்லாருக்குமே அந்த ஐலாண்டை சுத்தி காட்டுறா. என்னன்னா இந்த ஐலாண்ட்லயே இவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவையான எல்லா வெஜிடபிள்ஸ் அண்ட் மீட்ஸ் எல்லாமே இங்கே ஹார்வெஸ்ட் பண்றோம்னு சொல்றா. அப்படியே இவங்க மீட் எல்லாம் ஸ்டோர் பண்ற ஸ்மோக் ஹவுஸ்க்கு கூட்டிட்டு போய் காட்டுறா. அதுக்கப்புறம் இந்த ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ற ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ஸ்டே பண்ற பிளேஸை காட்டுறா. அந்த இடமே பார்க்கவே வினோதமா தான் இருக்கு. என்னன்னா எல்லாரும் இந்த ஒரே ரூம்ல தான் ஸ்டே பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஐலாண்ட்லேயே தான் இருப்பாங்கன்னு சொல்றா. இப்போ இவங்க போற வழியில ஒரு வீடு இருக்கிறத டைலர் பார்த்துட்டு உடனே எல்சா கிட்ட இது யாரோட வீடுன்னு கேட்க, அதுக்கு அவ சொல்றா செஃபோட வீடு, ஆனா அங்க போகிறதுக்கு எங்களுக்கே பெர்மிஷன் இல்லைன்னு. அப்படியே இவங்க எல்லாரும் ரெஸ்டாரண்ட்குள்ள வர, ஆனா ஹீரோயினுக்கு ஏதோ டிஃப்ரெண்டா இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுது. எல்லாரும் ரெஸ்டாரண்ட்குள்ள வராங்க. ஆனா அங்க பார்த்தா ஆல்ரெடி ஒரு டேபிள்ல ஒரு பாட்டி மட்டும் தனியா உட்காந்துட்டு இருக்காங்க.
இந்த ரெஸ்டாரண்ட்டே ஓப்பன் கிச்சனாக தான் இருக்கு. எல்லாரும் அவங்கவுங்க சீட்ல உட்கார அப்போ எல்சா சொல்றா, யாரும் ஃபுட்டை ஃபோட்டோ எடுக்கவே கூடாதுன்னு. அப்போ டைலர் ஆர்வ கோளாறாகி அங்க இருக்க ஒரு சூ ஷெஃப் கிட்ட போய் பேசுறான். அவர் குக் பண்ற மெத்தடெல்லாம் பத்தி ஹீரோயின் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க. அதுக்கு அந்த சூ ஷெஃப் உடனே நீங்க போய் உட்காருங்க, உங்க ஃபுட் ரெடியாக போகுது டைலர்னு சொல்ல, டைலர் உடனே என் நேம் எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்குறான். அதுக்கு அந்த சூ ஷெஃப் சொல்றாரு, இங்க சாப்பிட வர எல்லார பத்தியும் நாங்கள் தெரிஞ்சு போனேன். சரின்னு போய் டைலரும் அவன் சீட்ல உட்காடுறான். அப்போ கிச்சனுக்குள்ள இருந்து செஃப் வர அவர்கிட்ட எல்சா போய் ஏதோ சொல்ல செஃப்பும் ஹீரோயினை திரும்பி பாக்குறாரு. கொஞ்ச நேரத்திலே ஃபர்ஸ்ட் டிஷ்ஷா ஆமஸ் புஷ் சர்வ் பண்றாங்க. டைலர் ஃபுட்டை பார்த்ததும் யாருக்குமே தெரியாம போட்டோ எடுத்துக்கிறான். ஆனா இதை எல்சா பார்த்துடுறா. அதனால ஹீரோயின் கிட்ட வந்து அவளோட கோட்டை வெடுக்குன்னு எடுக்க ஹீரோயின் ஒரு நிமிஷம் பயந்தே போயிடுறா. அப்போ எல்லாரையுமே காட்டுறாங்க. எல்லாரும் ஃபுட்டை சாப்பிட்டுட்டு நல்லா பேசிட்டு இருக்காங்க. இந்த சைடு அந்த ஆக்டரையும் அவரோட அசிஸ்டண்ட்டையும் காட்டுறாங்க. அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு என்ன சொல்றேன்னா, அவ இதுக்கு மேல அவர் கூட வேலை செய்ய முடியாதனோ வேற ஒரு நல்ல கம்பெனில வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்றா. ஆனா அந்த ஆக்டர் அதெல்லாம் எதுவுமே கண்டுக்கவே மாட்டுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஷெஃபை காட்டுறாங்க. அவர் டேஸ்ட் பண்ணிட்டு ஓகேன்னு சொல்ல எல்லாருமே பிளேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் செஃப் வந்து சவுண்டா கிளாப் பண்றாரு. கெஸ்ட் எல்லாருமே பயந்து என்னன்னு பார்த்தா செஃப் வந்து பேசிட்டு இருக்காரு. அப்போ செஃப் என்ன சொல்றாருன்னா, ஃபுட்டு சும்மா சாப்பிடாதீங்க, ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்கன்னு சொல்றாரு. உடனே ஃபர்ஸ்ட் கோர்ஸை சர்வ் பண்ண அந்த பிளேட்டே பார்க்க மினி வெர்ஷன் ஆஃப் ஐலாண்ட் மாதிரி தான் இருக்கு. இப்போ இந்த டிஷ்ஷை பத்தி செஃப் எக்ஸ்பிளைன் பண்ண இவர் பேசுறதெல்லாம் கேட்டு என்னமா பேசுறாரு மனுஷன், எப்படிலாம் ஃபுட்டை வர்ணிக்கிறாருன்னு சொல்லிட்டு டைலர் அழ ஆரம்பிச்சிடுறான். இதை பார்த்தா ஹீரோயினுக்கு என்னடா இவன் கிறுக்கு மாதிரி பண்றான்னு யோசிச்சுட்டு இருக்கா. திரும்ப இந்த டிஷ்ஷுமே டைலர் வந்து போட்டோ எடுத்து வச்சுக்கிறான். இதையும் எல்சா பாத்துடுறா. இப்போ சர்வ் பண்ண ஃபுட்டையும் எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்க இந்த பிஸ்னஸ் மேனை காட்டுறாங்க. இவனுங்க 3 பேரும் ரொம்ப பெரிய பணக்காரனுங்க போல. ரீசெண்டாக எக்ஸ்பென்சிவா இதை வாங்கினா அதை வாங்கினேன்னு பேசிட்டு இருக்க இந்த சைடு அந்த வயசான கப்பலை காட்டுறாங்க. அதுல அந்த லேடி ஹீரோயினையும் ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கா. இப்போ செகண்ட் கோர்ஸ் தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ திரும்ப செஃப் வந்து சவுண்டா கிளாப் பண்ண ஹீரோயின் என்னடா இவன் இப்படி பண்றான்னு கடுப்பாறாங்க. அப்போ செஃப் பிரெட்டை பத்தி சொல்றாரு. இந்த பிரெட்ன்றது தானிய மாவையும் தண்ணியும் வச்சு செய்யற ஒரு உணவுனும், இந்த பிரெட் எப்படி ஒரு சாமானியனோட டெய்லி உணவா இருக்குன்றதையும் சொல்றாரு. அது இல்லாம இன்னைக்கு இங்க வந்திருக்க கெஸ்ட் எல்லாருமே பெரிய ஆட்கள். உங்களுக்கு ஒரு சாமானியனோட உணவை நான் எப்படி சர்வ் பண்ணுவேன், அதனால இன்னைக்கு பிரெட்டே இல்லாம பிரெட் டிஷ்ஷுன்னு சொல்லி வெறும் டிஃப்ரெண்ட் சாஸ் மட்டும் சர்வ் பண்றாங்க. இதை பார்த்த எல்லாருக்குமே என்னது இதுன்னு ஒண்ணுமே புரியல. ஹீரோயினுக்கு இது சுத்தமாவே பிடிக்கல. இவங்க நம்மளை இன்சல்ட் பண்ற மாதிரி இருக்குன்னு ஹீரோயின் சொல்ல, ஆனா டைலர் அதெல்லாம் எதுவும் இல்லை, இது ஒரு டிஷ், அது மட்டும் இல்லாம இதுல ஒரு ஸ்டோரியா அவர் சொல்லியிருக்காருன்னு சொல்றான். ஆனா இப்ப ஹீரோயினுக்கு பிளேட்ல இருக்க எதையுமே சாப்பிட தோணல. இந்த சைட் ஃபுட் கிரிட்டிக் பண்ற லேடியும் எடிட்டரும் நல்லா பேசிட்டு சாப்பிட்டுட்டு இருக்க அந்த 3 பிசினஸ் மேன் எல்சாவை கூப்பிட்டுட்டு நாங்க இங்க 1 லட்சம் கொடுத்து சாப்பிட வந்திருக்கோம், ஆனா பிரெட் கூட இல்ல சொல்றீங்கன்னு கேட்க, நான் எவ்வளவு காசு வேணும்னாலும் தரேன், போய் பிரெட் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்ல, ஆனா எல்சா அதுக்கு முடியாது, பிரெட் இல்லைன்னு கட் அண்ட் ரேட்டா சொல்லிடுறா. டைலர் ஹீரோயின் கிட்ட ஏன் சாப்பிடல, உனக்கு வேண்டாமான்னு கேட்க, ஹீரோயினும் எனக்கு சாப்பிட பிடிக்கல வேண்டான்னு சொல்றா. இதை பார்த்துட்டு இருந்த ஷெஃப் ஹீரோயின் கிட்ட வந்து நான் பார்த்து பார்த்து ரெடி பண்ண மென்யூ இது, ஏன் எதையோ சாப்பிடல, என்ன ஆச்சுன்னு கேட்க, ஹீரோயினும் இந்த பிளேட்ல எதுவுமே இல்லையே, எதை சாப்பிட சொல்றீங்கன்னு கேட்டுட்டு நான் என்ன சாப்பிடணும்னு நீங்க சொல்லாதீங்கன்னு சொல்லிடுறா. இதை கேட்ட ஷெஃப் அங்கிருந்து போயிடுறான். கிச்சன்ல நெக்ஸ்ட் டிஷ்ஷை ரெடி பண்ணிட்டு இருக்க இந்த ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்கிற எல்லாருமே ஏதோ ரோபோட் மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. இப்போ வயசான கப்பலில் தான் காட்டுறாங்க. அந்த லேடி ஹீரோயினை பார்த்து இவளை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குன்னு சொல்ல, அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் உடனே அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிடுறான். இப்போ செஃப் திரும்ப வந்து சவுண்டாக கிளாப் பண்ண அகைன் அங்கே இருக்க எல்லாருமே ஒரு மாதிரி பயப்படுறாங்க. செஃப் வந்து அவர் சர்வ் பண்ண போகிற நெக்ஸ்ட் டிஷ்ஷோட பேர் வந்து மெமரின்னு சொல்கிறாரு. இப்போ என் சைல்ட்ஹுட் மெமரி பற்றி சொல்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே தனியாக இருக்க பாட்டியை பார்த்து இவங்க தான் என் அம்மா, எங்கள் வீட்டில் எப்போவுமே டியூஸ்டே நைட் ஆனாலே டேக்கோ தான் ஸ்பெஷல்னு சொல்கிறாரு. அப்படியே அவர் சின்ன வயசுல அவர் அப்பா குடிச்சிட்டு வந்து வீட்டில் அவங்க அம்மா கூட சண்டை போடும்போது அப்போ அம்மாவை காப்பாற்ற சிசர்ஸை வச்சு தான் அப்பாவை தொடையிலே குத்திட்டேன், ஆனால் அதுக்கு பதிலாக அவர் தொண்டையில குத்திருக்கலான்னு சொல்ல, இதை கேட்டதும் என்னடா சாப்பிட வந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கும் அந்த அசிஸ்டன்ட்க்கும் ஒரு மாதிரி ஆகுது. ஆனால் இந்த கிரிட்டிக் லேடியும் எடிட்டரும் வாவ் தியேட்டரிக்கலாக இருக்கு, செம்மையாக ப்ரெசென்ட் பண்ணுறாங்கன்னு பாசிட்டிவாக பேசிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த டிஷ்ஷை சர்வ் பண்ணுறாங்க. என்னன்னா சிக்கன் தைஸும் டாட்டியாஸும் தான் எடுத்துட்டு வராங்க. அதில் பார்த்தா டாட்டியாஸ்ல ஏதோ பிரிண்ட் பண்ணியும் வச்சிருக்காங்க. கிரிட்டிக் லேடி அவங்க டாட்டியாஸை ஓப்பன் பண்ணி பார்க்கறா. அதில் பார்த்தா இது வரைக்கும் அவர் ரிவ்யூ பண்ணி பேட் கமெண்ட்ஸ்னால க்ளோஸ் ஆன ரெஸ்டாரண்ட்ஸோட பிக்கெல்லாம் பிரிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. வயசான கப்பல் டேபிள்ல இருக்க டாட்டியாஸ்ல ஹஸ்பண்ட் வேற ஏதோ ஒரு பொண்ணு கூட இருக்க மாதிரி பிரிண்ட் ஆயிருக்கு. அதை பார்த்துட்டு ஒய்ஃப் யார் இந்த பொண்ணுன்னு கேட்க ஹஸ்பண்ட் அதெல்லாம் யாருமே இல்லை, யாருன்னு எனக்கு தெரியாது, இது ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆக்டர் டேபிள்ல இருக்க டாட்டியாஸ்ல அவர் நடிச்சு ஃபிளாப் ஆன ஒரு மூவியோட போஸ்டர் பிரிண்ட் பண்ணி வச்சிருக்க. அதை பார்த்துட்டு அவர் பேடா ஃபீல் பண்றாரு. இந்த சைட் பிஸ்னஸ் மேன் டேபிள்ல பார்த்தா அவங்க பிஸ்னஸ்ல ஏமாத்தினா டேக்ஸ் ரெக்கார்ட்ஸை பிரிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதை பார்த்து 3 பேருமே பயந்து போறாங்க. உடனே எல்சாவை கூப்பிட்டு என்னது இது, இதெல்லாம் எப்படி உங்களுக்கு கிடைச்சதுன்னு கேட்க ஷேஃப் அவரோட ரெசிபியை வெளியில சொல்ல மாட்டார்னு சொல்றா. உடனே அதுல இருக்க ஒருத்தன் எல்சாவை மிரட்ட, ஆனா எல்சா நெக்ல அங்கிருந்து போயிடுறா. டெய்லரோட டாட்டியாஸ்ல அவன் இதுக்கு முன்னாடி சர்வ் பண்ண டிஷ் எல்லாம் போட்டோ எடுத்தால அதே மாதிரி பிரிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதை பார்த்து டெய்லர் செஃபுக்கு என்ன பிடிக்கல போல, நான் போய் சாரி கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா ஹீரோயினுக்கு இதை பார்த்து கோவம் தான் வருது. பத்தாதைக்கு டெய்லர் வேற லூசத்தனமா செஃப் என் மேல கோவமா இருக்காரு, நான் போய் சாரி கேட்கணும்னு சொல்லிட்டே இருக்கான். நீ எதுக்கு சாரி கேட்கணும், நியாயப்படி பார்த்தா அவங்க தான் சாரி கேட்கணும், உன் பெர்மிஷனே இல்லாம உன்னை போட்டோ எடுத்திருக்காங்க, இந்த ஃபுட்டை வேணா நம்ம திருப்பி அனுப்பிடலாம்னு சொல்ல, இதை கேட்டு டெய்லர் கோவமாயி ஹீரோயினை சொடுக்கு போட்டு கூப்பிட ஹீரோயின் டென்ஷன் ஆயிடுறா. ஒழுங்கா மன்னிப்பு கேளுன்னு கேட்கறா. ஆனா டெய்லர் வந்து எதையுமே கண்டுக்காம அந்த டேக்கோவை சாப்பிட்டுட்டு செம்மையா இருக்குன்னு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். என்னடா இவன் கொஞ்சம் கூட மரியாதை தெரியாம இருக்கான்னு சொல்லிட்டு கடுப்பாயி ஹீரோயின் எழுந்து போக பின்னாடியே எல்சா வந்து எங்க போறீங்கன்னு கேட்க ஹீரோயினும் ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்றா. அதுக்கு எல்சாவும் இந்த பக்கம் போங்கன்னு சொல்ல ஹீரோயின் உள்ள போய் விண்டோ ஓபன் பண்ணி ஸ்மோக் பண்ணிட்டு இருக்க அப்போ தூரத்துல யாரோ ஏஞ்சல் விங்ஸ் மாதிரி இருக்கு, அதை கொண்டு போறத பார்த்துட்டே இருக்கா. திடீர்னு பார்த்தா ரெஸ்ட் ரூம்குள்ள செஃப் வராரு. வந்து நீ ஏன் நான் சமைச்ச சாப்பாடை சாப்பிடல, எனக்கு அது ரொம்பவே கஷ்டமா இருக்கு, நீ யாருன்னு சொல்லுன்னு கேக்குறாரு. அப்ப ஹீரோயின் எனக்கு பசிக்கலன்னு சொல்ல செஃப் திரும்ப திரும்ப நீ யாருன்னே கேக்குறான். கடுப்பான ஹீரோயின் என் பேர் மார்கோன்னு சொல்றா. அதை கேட்ட செஃப் நீங்க வந்திருக்கவே கூடாதுன்னு சொல்ல ஹீரோயினும் அங்கிருந்து அவ டேபிளுக்கே போயிடுறா. இப்போ ஃபோர்த் கோர்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்க தரையில ஒரு கவரை போட்டு அது மேல செஃப் வந்து திரும்ப சவுண்டா கிளாப் பண்ணி ஜெர்மின்ற ஒரு சூ ஷெஃபை கூப்பிடுறான். இப்போ செஃப் என்ன சொல்றாருன்னா, இவன் பேரு ஜெர்மி, ஒரு நல்ல டேலண்டான செஃப், ஆனா அதெல்லாம் பத்தாது, ஜெர்மிக்கு என்ன மாதிரி ஆகணும்னு ஆசை, ஆனா அது என்னைக்குமே இவனால பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. ஏன்னா நம்ம என்னதான் நல்லா டேஸ்டா பர்ஃபெக்டா சமைச்சாலும் கெஸ்ட்டுக்கெல்லாம் பிடிச்சாலும் எதனா ஒரு குறை இருந்துட்டே தான் இருக்கும்னு சொல்றான்.
இதெல்லாம் சொல்லிட்டு ஜெர்மி உனக்கு என் லைஃப் வேணுமான்னு கேட்குறான். அதுக்கு ஜெர்மி அழுதுகிட்டே வேண்டாம் செஃப்னு சொல்ல, ஷெஃப் அவனை ஹக் பண்ணிட்டு கெஸ்ட்டை பார்த்து ஃபோர்த் டிஷ் ரெடின்னு சொல்ல கிச்சனுக்கு முன்னாடி ஒரு கர்டனை போடுறாங்க. அப்போ ஜெர்மி கன்னை எடுத்து தன்னைத்தானே சுட்டுட்டு இறந்து போறான். இதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆயிட்டு பயந்து போயிருக்காங்க. ஆனா டெய்லர் மட்டும் கேஷுவலா இதை நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். வந்த கெஸ்ட் எல்லாம் அலறி போயிருக்க செஃப் வந்து இதெல்லாம் ஒரு ஷோ தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காருங்கன்னு எல்லாரையும் காம் பண்ணிட்டு இருக்கான். அந்த கிரிட்டிக் லேடியும் இதெல்லாம் ரியல் இல்லை, வெறும் ஷோ தான்னு பேசிட்டு இருக்கா. அப்போ எல்லாருக்கும் ஃபோர்த் டிஷ்ஷை வந்து எடுத்துட்டு வந்து சர்வ் பண்றாங்க. பயத்துல யாரும் சாப்பிடாம இருக்க செஃப் சாப்பிடுங்கன்னு கத்துறான். அப்போ எல்லாரும் பயந்து போய் அந்த ஃபுட்டை சாப்பிட்றாங்க. இப்போ அந்த வயசான கப்பல் இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாதுன்னு கிளம்ப பார்க்கும்போது எல்சா வந்து நீங்க இங்கேருந்து போக முடியாதுன்னு தடுக்கிறா. அதுக்கு அந்த ஹஸ்பண்ட் நீ என்னையே தடுக்கிறியா, நான் இதை எப்படி ஹேண்டில் பண்றேன் பாருன்னு சொல்ல, அதுக்கு எல்சா ஓ அப்படியா, எந்த கையில ஹேண்டில் பண்ண போறீங்க, லெஃப்டா ரைட்டா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கா. என்னடா இது இவங்களாம் இப்படி பிஹேவ் பண்றாங்கன்னு நினைச்சிட்டு இருந்த கொஞ்ச நேரத்துல எல்சா லெஃப்ட் ஹேண்ட் ரிங் ஃபிங்கர்னு சொல்ல, அப்போ கிச்சன்ல இருக்க ஒரு சூ ஷெஃப் அவர் நைஃப் எடுத்துட்டு வந்து அந்த ஹஸ்பண்டோட ரிங் ஃபிங்கரை வெட்டிடுறான். இதை பார்த்து எல்லாரும் பதறி போயிருக்க டெய்லர் மட்டும் எதையுமே கண்டுக்காம ஃபுட்டை நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கான். ஆனா இதெல்லாம் பார்த்துட்டு கூட அந்த கிரிட்டிக் லேடி இதெல்லாம் வெறும் ஷோக்காக தானே சொல்றா. இது மட்டும் இல்லாம இதெல்லாம் பாக்குறதுக்காக தான் என் செஃப் பர்சனலா இன்வைட் பண்ணிருக்காருன்னு வேற எடிட்டர் கிட்ட பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்போ எல்சா ஹீரோயின் கிட்ட வந்து செஃப் உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாரு, வான்னு கூட்டிட்டு போறா. செஃப் ஹீரோயின் கிட்ட திரும்பவும் நீ யாருன்னு தான் கேக்குறான். ஹீரோயினும் அதுக்கு அவ பேரை மார்கோன்னு சொல்ல, ஆனா செஃப் அதை நம்ப மாட்றான். அப்போதான் சொல்றான், இன்னைக்கு இங்க வர எல்லா கெஸ்ட்டுக்காகவும் நான் என் மெனுவை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த ஈவினிங் பர்ஃபெக்டா பிளான் பண்ணேன், ஆனா நீ என் பிளான்லயே இல்லை, உன்னால என் பிளான் தப்பா போகுது, அதனால உண்மையை சொல்லு நீ யாருன்னு, அதை வச்சுதான் நீ எங்க கூட இருக்க போறியா இல்லைன்னா அவங்க கூட இருக்க போறியான்னு என்னால சொல்ல முடியும்னு கேட்குறான். இதை கேட்ட ஹீரோயின் அப்போ உங்க கூட வந்தா என்னை உயிரோட விட்டுருவீங்களான்னு கேட்க, அதுக்கு செஃப் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்றான். உனக்கு 15 நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ள யோசிச்சு சொல்லுன்னு சொல்றான். அப்போதான் ஹீரோயினுக்கு தெரிய வருது இந்த செஃப் கெஸ்ட் மட்டும் இல்லை, அவன்கிட்ட ஒர்க் பண்ற எல்லா ஸ்டாஃபையும் கொல்றதுக்காகவும் தான் இன்னைக்கு நைட்டு பிளான் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த செஃபோட பிளான் எல்லாம் தெரிஞ்ச ஸ்டாஃப்ஸுமே இதுக்கு ஓகே தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டீ ரெடி பண்ணிட்டு இருக்க பிஸ்னஸ்மேன் தப்பிக்க பிளான் பண்றாங்க. அப்போ ஒருத்தன் சேர் எடுத்து கிளாஸை உடைக்கலான்னு பாக்குறான். ஆனா அந்த கிளாஸ் அவனால உடைக்கவே முடியல. இப்போ திரும்ப செஃப் சவுண்டா கிளாப் பண்ணி டீ எடுத்துட்டு வந்து கொடுக்க, ஓ ஆக்டர் எழுந்து ஏன் இப்படிலாம் பண்றீங்கன்னு செஃப்பை பத்தி கேட்க, அதுக்கு செஃப் சொல்றாரு உங்களுக்கே தெரியும் நீங்களாம் எப்படிப்பட்டவங்கன்னு. அப்படியே அந்த கிரிட்டிக் லேடி கிட்ட வந்து உன்னால எத்தனை ரெஸ்டாரண்ட் க்ளோஸ் ஆயிருக்கு தெரியுமா, அதனால எத்தனை பேரோட லைஃப் நாசமா போயிருக்கு தெரியுமான்னு சொல்ல, அப்போ அந்த வயசான லேடியை என் ஹஸ்பண்ட்க்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் வெளியில விடுங்கன்னு கேட்கறா. செஃப் அந்த ஹஸ்பண்ட் கிட்ட வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீ 11 வாட்டி வந்திருக்க, இதுக்கு முன்னாடி இங்க வந்து சாப்பிட்டா ஒரு டிஷ் நேம் சொல்லு பாப்போம் அப்படின்னு கேட்கறான். ஆனா அந்த ஹஸ்பண்டுக்கு ஒரு டிஷ் நேம் கூட தெரியல. அப்போ செஃப் சொல்றாரு ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு டிஷ்ஷையும் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் சர்வ் பண்றோம், நாங்க பார்த்து பார்த்து சமைக்கிற ஒரு டிஷ் ஆச்சு நீங்க ரசிச்சு சாப்பிட்ருக்கீங்களா? இல்ல, எல்லாமே வேஸ்ட் தான். உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் எப்பவுமே திருப்திப்படுத்தவே முடியாது. உங்களை மாதிரி தான் என் அம்மாவும், அவங்களெல்லாம் சாட்டிஸ்ஃபையே பண்ண முடியாது, எது பண்ணாலும் குத்தம் சொல்லிட்டே இருப்பாங்கன்னு கோவப்பட்டு சொல்றான். அப்படியே பேசிக்கிட்டே விண்டோ கிட்ட வர அங்க பார்த்தா தூரத்துல ஒருத்தன் அந்த ஏஞ்சல் விங்ஸ் எல்லாம் போட்டு கட்டி போட்டு வச்சிருக்காங்க.
இவர் யாருன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணவர். அது மட்டும் இல்லாமல் இந்த 3 பிஸ்னஸ்மேனோட பாஸும் இவர் தான். இப்போ அந்த பாஸையே கொஞ்சம் கொஞ்சமாக கடலுக்குள்ளே இறக்கி கொலை பண்ண இதை பார்த்து அந்த 3 பிஸ்னஸ் மேனும் பயப்படுறாங்க. அதில் ஒருத்தவங்க வந்து தப்பிச்சு போலான்னு ஓடுறான், ஆனால் அவனால ஓட முடியல. இதெல்லாம் பார்த்து எல்லாரும் பயந்து போயிருக்கு. அப்போ திடீர்னு ஒரு அலாரம் அடிக்குமா. அப்போது எல்சா வந்து உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு, செஃப் உன்னை கூப்பிடுறாருன்னு ஹீரோயினை கூப்பிட, ஹீரோயின் செஃப்பை பார்த்ததும் நீங்கள் சொன்னது கரெக்ட் தான், நான் இங்கே வந்திருக்கவே கூடாது, அதனால என்னை அனுப்பி வச்சுடுங்கன்னு சொல்ல, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, யாராலையும் இங்கேருந்து வெளியில போக முடியாதுன்னு செஃப் சொல்றாரு. இதுக்கப்புறம் நீ கெஸ்ட் கிடையாது, நீ எங்களில் ஒருத்தேன்னு செஃப் சொல்றாரு. இதை கேட்ட ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. இப்போ செஃப் சொல்றாரு, நீ ஒரு சர்வீஸ் ஒர்க்கர்னு எனக்கு தெரியும், அதனால சர்வீஸ் ப்ரொவைட் பண்ற எங்க கூட தான் நீ இருக்கணும்னு சொல்ல, அப்படியே அந்த வயசான கப்பல் ஹஸ்பண்டுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்க, அப்போ ஹீரோயின் சொல்றா, அந்த வயசான ஹஸ்பண்ட் ஹீரோயினோட ஒரு கஸ்டமரா இருந்திருக்காரு, அது மட்டும் இல்லாம அவர் கூடவே இதே ரெஸ்டாரண்ட்க்கு இவ வந்திருக்கான்றதையும் சொல்றா. இதை கேட்ட செஃப், இங்க சர்வீஸ் உனக்கு பிடிச்சிதான் பண்றியான்னு கேட்க, ஒரு காலத்துல பிடிச்சிதான் பண்ணேன், ஆனா இப்போ எல்லாம் பழகி போயிடுச்சுன்னு சொல்லி செஃப்பை பார்த்து நீங்க உங்க சர்வீஸை பிடிச்சிதான் பண்றீங்களான்னு கேட்க, அதுக்கு செஃப்பும் ஒரு காலத்துல பிடிச்சிதான் பண்ணேன், ஆனா இப்போலாம் ஒருத்தருக்கு சமைச்சு தரணுன்ற ஆசை கூட இல்லை அப்படின்றத சொல்றாரு. செஃப் திரும்ப வந்து எல்லாரையும் வாங்க வெளியில போலான்னு கூப்பிடுறான். சரின்னு எல்லாரும் வெளியில போக இப்போ இன்னொரு சூ ஷெஃபை கூப்பிடுறான். இவ பேரு கேத்ரின். இப்போ கேத்ரின் முன்னாடி வந்து ஒரு விஷயத்த சொல்றா. என்னன்னா, 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த செஃப் கிச்சன்ல வேலைக்கு சேர்ந்தேன். அப்போ அவர் என்கிட்ட தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணாரு. நான் வேண்டான்னு மறுத்ததுக்கு அப்புறமும் விடாம திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிட்டே இருந்தாரு. நான் எத்தனை வாட்டி நோ சொல்லியும் என்னை வேலையை விட்டு வெளியில அனுப்பவே இல்லை. அதுக்கு பதிலாக ஒரு 8 மாசத்துக்கு என்கிட்ட அவர் பேசவே இல்லை, எனக்கு ஒழுங்கா ஆர்டர்ஸ் கூட கொடுக்கவே இல்லைன்னு சொல்றா. இதை சொல்லிக்கிட்டே இப்போ நெக்ஸ்ட் டிஷ் இதுதான் சொல்லிட்டு ஒரு சிசர் எடுத்து செஃபோட தொடையிலே குத்திடுறா. செஃப்பும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு சாரி கேத்ரின்னு சொல்ல, அங்கே இருக்க யாருக்குமே ஒன்றுமே புரியல, என்ன நடக்குது, ஏன் இதெல்லாம் இன்னைக்கு நைட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. இப்போ செஃப் வந்து மேல் கெஸ்ட் எல்லாம் தப்பிச்சு போகிறதுக்காக ஒரு சான்ஸ் தராரு. என்னன்னா 45 செகண்ட்ஸ் டைம் தரேன், முடிஞ்சா தப்பிச்சுக்கோங்க, இல்லைன்னா 45 செகண்ட்ஸ் கழிச்சு என் ஸ்டாஃப்ஸ் வந்து உங்களை பிடிச்சி திரும்பி கூட்டிகிட்டு வந்துருவாங்கன்னு சொல்ல, மேல் கெஸ்ட் எல்லாமே அவங்க கூட வந்த லேடிஸை அங்கேயே விட்டுட்டு ஓடிடுறாங்க. ஆனால் டெய்லர் மட்டும் கேஷுவலாக அங்கேயே நின்றுட்டு இருக்க, செஃப் அவனை பார்த்து நீயும் ஓடணும்னு சொல்ல, அவன் ஓடாம அந்த ரெஸ்டாரண்ட் பக்கத்துலேயே போய் ஒளிஞ்சிக்கிறான். மீதி இருக்க லேடிஸ் எல்லாம் கேத்ரின் திரும்ப அந்த ரெஸ்டாரண்ட்குள்ளேயே கூட்டிட்டு போறா. போயிட்டு நெக்ஸ்ட் டிஷ்ஷை சர்வ் பண்ண எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்போ இந்த கிரிட்டிக் லேடி ஃபுட்டை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல, இதை கேட்ட கேத்ரின் ஒரு காலத்துல இந்த வார்த்தையெல்லாம் கேட்க ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன், ஆனா இப்போ சொல்லி ஒரு யூஸும் இல்லைன்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிடுறா. இருந்தாலுமே எல்லாருமே அந்த ஃபுட்டை சாப்பிட்டுட்டு காம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அப்ப அந்த வயசான லேடி ஹீரோயினை பார்த்து உனக்கு என் ஹஸ்பண்டை தெரியும் தானேன்னு கேட்க, ஹீரோயினும் ஆமான்னு ஒத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட உண்மையான நேம் எரின்னு சொல்றாங்க. அப்போ அசிஸ்டன்ட் பொண்ணு கேத்ரின் கிட்ட இன்னைக்கு எல்லாரும் சாக போறோமான்னு கேட்க, கேத்ரினும் ஆமா எல்லாரும் செத்தாதான் கரெக்டா இருக்கும், அதுதான் இன்னைக்கு மெனியூன்னு சொல்றா. இதை கேட்ட கிரிட்டிக் லேடி, உனக்கு இருக்க டேலண்ட்டுக்கு நீ எங்க வேணாலும் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணலாம், அதுக்கு நானே உனக்கு ஹெல்ப் பண்றேன், ஆனா அதுக்கு முன்னாடி நீ நாங்க தப்பிக்கிறதுக்கு எதனா வழி இருக்கான்னு கேட்க, ஆனா கேத்ரின் இன்னைக்கு மென்யூலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது நம்ம எல்லாரும் சாக போறதுதான்னு சொல்ல, இதை கேட்ட எல்லாரும் இதுக்கு மேல இவகிட்ட பேசுறது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஹீரோயினும் கிரிட்டிக் லேடியும் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த சைடில் கெஸ்ட்டு எல்லாருமே அவங்க ஸ்டாஃப்ஸ் போய் பிடிச்சி திரும்ப ரெஸ்டாரண்ட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இந்த ஆக்டர் அவன் டேபிளுக்கு வந்ததும் ஒரு விஷயத்த சொல்கிறான். என்னன்னா இவன் நல்ல மூவிஸ்லாம் நடிச்சிட்டு இருந்திருக்கான், ஆனால் ஒரு காலத்துக்கு அப்புறம் ஃப்ளாப் மூவியாக பண்ண பண்ண இவன் ஒரு ஃபெயில்டு ஆக்டராக ஆகிட்டு இருக்கான். அப்போ அசிஸ்டன்ட் ஒரு விஷயத்த சொல்கிறா, என்னன்னா இது வரைக்கும் இவன் கிட்ட இருந்து நிறைய காசு இவ திருடி இருக்கா. இதை கேட்ட ஆக்டர் இது எனக்கு முன்னாடியே தெரியும்னு சொல்லிட்டு நீ வேற கம்பெனிக்கு வேலை செய்ய போறேன்னு சொன்னியே, அந்த கம்பெனிக்கு நான் ஆல்ரெடி உன்னை பற்றி நெகட்டிவ் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் அனுப்பிட்டேன்னு சொல்கிறான். ஆனால் இந்த மாதிரி ஒரு லெட்டர் அவன் அனுப்பிச்சிருக்கான்றது இந்த அசிஸ்டண்ட்டுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. பார்த்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இல்லாமல் இருந்திருக்காங்க. இப்போ செஃப் வந்து நம்ம பிளான்ல ஒரு பிரச்சனை இருக்கு, அதை சரி செய்யாமல் ப்ரொசீட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு டைலரை கூப்பிடுறாரு. அப்போ ஒரு விஷயத்த சொல்றாரு, என்னன்னா இந்த டைலருக்கு இன்னைக்கு நைட் என்ன நடக்க போகுதுன்றது எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இவன் எவ்வளோ பெரிய ஃபுட்டியா இருந்தாலும் இந்த செஃபோட குக்கிங்னா இவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனாலேயே இன்னைக்கு மெனு பர்ஃபெக்டா இருக்கும், அதை சாப்பிட்டே ஆகணும்னு இங்க வந்திருக்கான். அப்போ செஃப் கேட்குறாரு, உனக்கு தான் இன்னைக்கு நைட் எல்லாரும் சாக போறாங்கன்னு தெரியுமே, அப்படி தெரிஞ்சும் நீ ஏன் ஹீரோயினை கூட்டிட்டு வந்தேன்னு கேட்க, ஆனா டைலர் கேஷுவலா என் கேர்ள் ஃப்ரெண்ட் என் கூட பிரேக்கப் பண்ணிட்டா, நீங்க தனியா வந்து அலோவ் பண்ண மாட்டீங்க, அதனால தான் இவ்வளோ ஹயர் பண்ணி கூட்டிட்டு வந்தேன்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோயின் செம்மையா கோவமாயி டைலர் மூஞ்சிலே ஒன்று விடுறா. உடனே ஸ்டாஃப் வந்து ஹீரோயினை காம் பண்ணிடுறாங்க. செஃப் டைலர் கிட்ட வந்து உனக்கு தான் எல்லா ஃபுட்டை பற்றியும் தெரியும்ல, நீ ஒரு குக்குடா, நீ இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை, நீ கிச்சனில் தான் இருக்கணும்னு காம்ப்ளிமெண்ட் பண்ணி டைலருக்கு செஃப் ஜாக்கெட்டை போட்டு விடுறாரு. வா வந்து ஒரு டிஷ் சமைச்சு கொடுன்னு கூப்பிடுறாரு. டைலருக்கு நர்வஸாக இருக்கு, ஆனாலும் போய் சமைக்கிறான். அந்த செஃப் அவனு விடுற மாதிரியே இல்லை, என்ன சமைக்க போற, என்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். டெய்லரும் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் வேணும்னு சொல்லி ஒரு பயத்தோடய அரைகுறையா சமைச்சிக்கிட்டு இருக்க, இவன் சமைக்கிற அழகை மற்ற ஸ்டாஃப்ஸையும் வந்திருக்க கெஸ்ட்டையுமே பார்க்க வைக்கிறான். அரைகுறையா வெந்தும் வேகாம சமைச்சு செஃப் கிட்ட எடுத்துட்டு போய் கொடுக்க அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவர் நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை மாதிரி ஆட்கள்னால தான் சமைக்கிற கலையோட அருமையே போயிடுச்சுன்னு அவன் காதுல ஏதோ சொல்றாரு. அதை கேட்ட டைலர் அழுதுகிட்டே அவன் செஃப் ஜாக்கெட்டை கழட்டி வச்சுட்டு பக்கத்து ரூம்ல போய் தூக்க மாட்டிக்கிறான். இப்போ செஃப் ஹீரோயினை தனியா கூட்டிட்டு போய் இன்னும் ஒரு டிஷ் தான் பாக்கி இருக்கு, அதுக்கப்புறம் டெசர்ட் தான், ஆனா டெசர்ட் செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் இங்க இல்ல, அதை நீ தான் போய் கொண்டு வரணும்னு ஹீரோயின் கிட்ட சொல்ல, ஹீரோயினுக்கு இன்னுமே பயம் அதிகமாகுது. என்னன்னா டெசர்ட் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கண்டிப்பா சாக போறோம்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ எல்சா நடுவில் வந்து நான் போய் கொண்டு வரேன்னு சொல்ல, அதுக்கு செஃப் உடனே அதெல்லாம் வேண்டாம், இப்போ ஹீரோயினும் நம்மள ஒருத்தி தான், நீ ஸ்மோக் ஹவுஸ்க்கான சாவியை மட்டும் கொடு, அவ போய் கொண்டு வருவான்னு சொல்ல ஹீரோயின் அங்கிருந்து போறா. செஃப் திரும்ப வந்து கிளாப் பண்ணலான்னு வரும்போது ஆக்டர் எழுந்து எதுக்கு எப்படிலாம் பண்றேன்னு கேட்க, அதுக்கு செஃப் சொல்றாரு, நீ நடிச்ச காலிங் டாக்டர் சன்ஷன்ற படத்தை நான் பார்த்தேன், அதுவும் ரொம்ப மாசத்துக்கு அப்புறம் எனக்கு கிடைச்ச ஒரு நாள் லீவ்ல வந்து பார்த்தேன், ஆனா ஒரு கேவலமான படத்தை பார்க்க வேண்டியதா போச்சு, நீ ஒரு கலைஞனா இருந்துகிட்டு இப்படி ஒரு படத்தை எப்படி உன்னால நடிக்க முடிஞ்சிச்சு, அதுக்காக தான் உன்னை பனிஷ் பண்றேன்னு சொல்றான். இந்த சைடு ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்க ஸ்மோக் ஹவுஸ்ல இருக்க ஒரு நைஃபை எடுத்துக்கிட்டு செஃப் வீட்டுல எதனா இருக்கான்னு பார்க்கலான்னு போறாங்க. அங்க பார்த்தா இந்த ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒரு ரூம் இருக்கு. அப்போதான் தெரிய வருது இந்த ரூம் தான் ஒரிஜினலான ரெஸ்டாரண்ட், ஆனா இன்னைக்கு ஒரு நாளைக்காக ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒரு செட்டப்பே பண்ணிருக்காங்கன்னு தெரிய வருது. ஹீரோயின் அதெல்லாம் பார்த்துட்டே இருக்க பின்னாடியே எல்சா வந்து செஃப் ஏன் இடத்தையே உனக்கு கொடுக்க பாக்குறாரான்னு சொல்லிட்டு நைஃபை வச்சு ஹீரோயினை கொலை பண்ண வர இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே சண்டை நடக்குது. அதுல ஹீரோயின் அந்த நைஃபை வச்சு எல்சாவை கொன்னுடுறாங்க. பக்கத்துல ஷெஃபோட ரூம் இருக்கு. அதுக்குள்ள போய் பாக்குறா. அங்க சில போட்டோஸ்லாம் இருக்கு. அதுல எந்த போட்டோஸ்லயுமே ஷெஃபோட ஃபேஸ்ல ஒரு சந்தோஷமே இல்லை. இந்த ஐலாண்ட்ல இருக்க எலைட்டான ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணும்போது எடுத்த போட்டோல கூட அவர் முகத்துல ஒரு சந்தோஷமே இல்லை. அப்போ அங்க இன்னொரு ஒரு போட்டோ இருக்கு. அவர் சின்ன வயசா இருக்கும்போது ஒரு பர்கர் ஷாப்ல ஒர்க் பண்ணிருப்பார் போல. அப்போ அவர் பர்கர் பண்ணும்போது எடுத்த போட்டோ. அப்போ அதுல அவர் ஃபேஸ்ல அவ்வளோ ஹாப்பினஸ் இருக்கு. அதே ரூம்ல ஒரு ரேடியோ இருக்கிறத பார்த்த ஹீரோயின் உடனே ஹெல்ப்புக்கு கால் பண்ணான்னு கால் பண்ணிடுறா. பண்ணிட்டு ரெஸ்டாரண்ட்க்கு அவர் கேட்ட அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வர கொஞ்ச நேரத்திலே கோஸ்டல் கார்டு வர சவுண்டு கேட்குது. இதை பார்த்த உடனே ஸ்டாஃப்ஸ் எல்லாமே அந்த இடத்த க்ளீன் பண்ணி கெஸ்ட் எல்லாம் வந்து ரெடி பண்ணி உட்கார வச்சுட்டு வரப்போற ஆஃபீஸர்கிட்ட யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு செஃப் மிரட்டுறான். இப்போ ரெஸ்டாரண்ட்குள்ள ஒரு ஆஃபீஸ் வராரு. வந்து என்ன பிரச்சனை, இங்கேருந்து எனக்கு கால் வந்துச்சு அப்படின்னு சொல்ல யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. அப்போ செஃப் உள்ள வந்து இங்க எல்லாம் கரெக்டாக தான் நடந்துட்டு இருக்கு, இங்கே யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்ல அந்த ஆஃபீஸர் ஆக்டரை பார்த்து ரெக்கக்னைஸ் பண்ணி, நான் உங்க பெரிய ஃபேன், நீங்கள் நடிச்ச காலிங் டாக்டர் ஷன்ஷன்ற படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ஒரு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுக்குறீங்களான்னு ஒரு பேப்பரை கொடுக்க ஆக்டரும் அந்த பேப்பரில் வாங்கிட்டு ஹெல்ப் பண்ணுங்கன்னு எழுதி கொடுத்துடுறாரு. ஆஃபீஸர் அதை படிச்சு பார்த்துட்டு திரும்பி கன் எடுத்து காட்ட கெஸ்ட் எல்லாரும் தப்பிச்சலான்னு நம்பிட்டு இருக்க அந்த ஆஃபீஸர் கன்னை ஹீரோயினை நோக்கி பாயிண்ட் பண்றான். அப்படியே ஹீரோயின் கிட்ட வர வர அவ டேபிள்ல இருந்த கேண்டில லைட் பண்றான். பார்த்தா இந்த ஆஃபீஸரும் இவங்க ஆளாதான் இருக்கான். இதனால ஹீரோயின் ஏமாத்திட்டான்னு கடுப்பான செஃப், நீ இதுக்கு மேல எங்கள ஒருத்தி இல்ல, நீயும் கெஸ்ட் தான்னு சொல்லிட்டு போக இப்போ ஹீரோயினுக்கு ஒரு விஷயம் தோணுது. உடனே ஹீரோயின் எழுந்து சவுண்டா கிளாப் பண்ணி, நீங்க கொடுத்த ஃபுட் எனக்கு பிடிக்கல, நான் திரும்பி கிச்சனுக்கு அனுப்புறேன்னு சொல்ல செஃப் உடனே வந்து என்ன ஆச்சு, ஏன் என் ஃபுட் பிடிக்கலன்னு கேட்க ஹீரோயின் சொல்றா, இன்னைக்கு நீங்க சர்வ் பண்ண எந்த ஃபுட்டும் என்ஜாய் பண்ற மாதிரியே இல்ல, நீங்க சர்வ் பண்ண ஃபுட்ல லவ்வே இல்ல, நீங்க லவ்வோட குக் பண்ணல, உங்களோட ஒரே கடமை எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுட்டை லவ்வோட குக் பண்ணி தர்றது தான், ஆனா இன்னைக்கு நீங்க அதை செய்ய தவறிட்டீங்க, உண்மையா சொல்லணும்னா எனக்கு இன்னுமே பசியா தான் இருக்குன்னு சொல்றா. இதை கேட்ட செஃப் நீ என்ன சாப்பிட விரும்புறன்னு கேட்க அப்போ ஹீரோயின் எனக்கு சீஸ் பர்கர் வேணும்னு சொல்ல அதை கேட்ட செஃப் கண்ணில் ஒரு உயிரோட்டம் தெரியுது. படம் ஃபுல்லாவே ஒரு எமோஷனே இல்லாம இருந்த செஃப் கண்ணில் ஃபர்ஸ்ட் டைம் இவங்க சீஸ் பர்கர் வேணும்னு கேட்கவோ அவங்களுக்கு இதை சமைச்சு தரணுன்ற ஒரு ஆசை வருது. உனக்கு ஒரு அருமையான சீஸ் பர்கர், நீ இது வரைக்கும் சாப்பிடாத மாதிரி ஒரு சீஸ் பர்கர் உனக்கு செஞ்சு தரேன்னு செஃப் சொல்ல, சரி எனக்கு சீஸ் பர்கர் கூட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் வேணும், மொத்தமாக எவ்வளோ ஆகும்னு சொல்லுங்கன்னு ஹீரோயின் கேட்க மொத்தமாக $9.50 ஆகும்னு சொல்லிட்டு செஃப் கிச்சனுக்கு போறாரு. நெக்ஸ்ட் சீனே செஃப் வந்து சீஸ் பர்கரை குக் பண்ணுறதை தான் காட்டுறாங்க. சந்தோஷமா லவ்வோட ஒரு சீஸ் பர்கரை சமைக்கிறாரு. அதை அப்படியே எடுத்துட்டு வந்து ஹீரோயின் கிட்ட கொடுக்க ஹீரோயின் அதை ஒரு பைட் எடுத்து ரசிச்சு சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி மீதி எனக்கு பேக் பண்ணி கொடுங்க, நான் எடுத்துட்டு போறேன்னு சொல்றா. ஷெஃபும் மீதி இருக்க பர்கரை பேக் பண்ணி கொண்டு வந்து கொடுக்க ஹீரோயின் சீஸ் பர்கருக்கான பில்லை பே பண்ணிட்டு அந்த பர்கர் எடுத்துட்டு அங்கேருந்து போறா. அப்போ ஷெஃப்பும் சரி அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸும் சரி யாருமே ஹீரோயினை தடுக்கவே இல்லை. அப்போ ஹீரோயின் ஒரு நிமிஷம் அங்கே நின்று திரும்பி பார்க்க அந்த வயசான லேடி நீ போயிடுன்னு செய்கலை சொல்ல ஹீரோயின் ரெஸ்டாரண்ட் விட்டு வெளியில வரா. ஓடி போய் அங்கே இருக்க ஒரு போட்ல ஏறி அந்த ஐலாண்டை விட்டு தப்பிச்சு போறா. இங்கே ரெஸ்டாரண்ட்ல காட்டுறாங்க எல்லாருக்கும் பில் எடுத்துட்டு வந்து கொடுக்க அவங்க கார்டெல்லாம் எடுத்து டேபிள்ல போடுறாங்க. அப்போ செஃப் வந்து சொல்றாரு, இதுதான் இன்னைக்கு மெனியோட லாஸ்ட் டிஷ் டெசர்ட், இது என்னோட மாஸ்டர் பீஸ், இந்த டிஷ் என் சமையல் கலையும் என் வாழ்க்கையும் நாசமா போனதை வெளிப்படுத்த போகுது, நீங்க எல்லாரும் இந்த டிஷ்ல ஒரு பகுதின்னு சொல்லி தரையில டேபிள்னு எல்லா இடத்துலையும் ஃபுட்டை வச்சு டெக்கரேட் பண்ணி அங்கே இருக்க எல்லா கெஸ்ட் மேலேயும் மார்ஷ்மெல்லோல செய்யப்பட்ட வெஸ்ட்டை போட்டு விட்டுட்டு அவங்க தலையில சாக்லேட்னால செய்யப்பட்ட ஒரு கேப்பை போட்டு விட்டுட்டு செஃப் வந்து அந்த டிஷ்ஷை பற்றி பேசுகிறான். அதை கேட்க கேட்க அங்கே இருக்க கெஸ்ட்டுக்கும் சரி அங்கே இருக்க ஸ்டாஃப்க்கும் சரி இதான் தங்களோட கடைசி நொடின்னு நினச்சி அழுதுட்டு இருக்காங்க. இந்த டிஷ்ஷை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு செஃப் கிச்சன்ல இருந்து ஒரு நெருப்பு துண்டை கையில எடுத்துட்டு வந்து நடுவுல நின்று அந்த நெருப்பை கீழே போட அந்த இடமே பத்திக்கிட்டே எரியுது. அப்படியே அந்த செஃப், அவரோட ஸ்டாஃப்ஸ், அந்த ரெஸ்டாரண்ட்ல இருக்க கெஸ்ட் எல்லாருமே எரிஞ்சு போயிடுறாங்க. அந்த ஐலாண்டை விட்டு கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஹீரோயினோட போட் நின்று போயிடுது. அதே போட்டில் உக்காஞ்சி அந்த மீதி இருக்க சீஸ் பர்கரை ஹீரோயின் சாப்பிட அப்படியே அந்த படமும் முடியுது. இப்போ உங்க எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கலாம், என்னதான் இந்த படத்துல சொல்ல வராங்கன்னு. இந்த ஐலாண்டில் இருக்க ரெஸ்டாரண்ட் ஒரு என்லைட்டான ரெஸ்டாரண்ட், நல்லா பணக்காரங்க மட்டும் வந்து சாப்பிடக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட். இந்த ஷெஃப் அவர் லைஃப்ல நிறைய டிஷ்ஷஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் அதை சாப்பிட்ட யாருமே அந்த ஃபுட்டுக்கான ரெஸ்பெக்டே கொடுத்ததே இல்லை. தான் சமைச்சதை சாப்பிட்ற யாருமே பசிக்காகவோ இல்லை ருசிக்காகவோ சாப்பிட்றதும் இல்லை. ஹீரோயின் ஷெஃபோட ரூமில் பார்த்த எந்த ஃபோட்டோஸ்லையுமே அவர் ஃபேஸில் ஹாப்பினஸே இருந்திருக்காது. ஆனால் ஒரு சின்ன பர்கர் ஷாப்பில் ஒர்க் பண்ணும்போது ரொம்பவே சிம்பிளான ஒரு டிஷ், அதை சமைக்கும் போது அவர் ஹாப்பியாக இருந்திருப்பாரு. ஏன்னா அவர் செய்கிற பர்கரை சாப்பிட்றவங்க அதை அவங்க ஒன் டைம் மீலாக நினச்சி அவங்க பசிக்காக சாப்பிட்ருப்பாங்க. ஷெஃபும் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, இதுக்கு முன்னாடிலாம் சந்தோஷமாக சமைச்சேன், ஆனால் இப்போலாம் அந்த ஆர்வமே இல்லைன்னு. இதை புரிஞ்சுக்கிட்ட ஹீரோயின் தனக்கு இது வரைக்கும் சர்வ் பண்ண எந்த ஃபுட்டுமே பிடிக்கலன்னு சொல்லி சீஸ் பர்கர் செய்ய சொல்லியிருப்பாங்க. அதை கேட்ட செஃப் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒருத்தவங்க பசியார சமைக்க போறோம்னு சந்தோஷமா சமைச்சாரு. அதே மாதிரி ஹீரோயின் அதை சாப்பிட்டு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுக்க செஃப்க்கு மனசே நிறைஞ்சிடுச்சு. ஆனா ஹீரோயின் அதை முழுசா சாப்பிடாம ஒரு வாய் சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்க ஃபுட்டை கொண்டு போய் சாப்பிட போறேன்னு சொல்ல, கஸ்டமரை என்ஜாய் பண்ணி சாப்பிட்ட ஃபுட் வேஸ்டா போயிடக்கூடாது, அதை அவங்க ஃபுல்லா சாப்பிட்டு முடிக்கணும்னு தான் ஹீரோயினா அங்கிருந்து போக விட்டுருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஹீரோயின் அவரோட பிளான்லயே இல்லை. செஃபோட பிளானே நல்லா பணக்காரங்களா இருக்கவங்க, ஃபுட் கிரிட்டிக், ஃபுட்டின்ற பேர்ல இருக்கவங்கள இன்வைட் பண்ணணும்னு தான் நினைச்சாரு. ஆனா ஹீரோயின் மிஸ்டேக்கா வந்துட்டாங்க. அதனாலயும் ஹீரோயினை அவர் போக விட்டுட்டாரு. இப்போ காலமே அப்படிதான் இருக்கு. பசிக்கு போய் சாப்பிடுவோன்றது மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட்ல இது ஃபேமஸ், இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணணும்னு போய் சாப்பிட்றவங்க தான் அதிகம். ஃபுட் ஒரு நெசசிட்டியா இருந்தது, இப்போ அது மாறி போயிடுச்சு. சாப்பிட்ற ஃபுட்டை என்ஜாய் பண்றதும் இல்லை, சமைச்சவங்களுக்கும் காம்ப்ளிமெண்ட் பண்றதும் இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த ஃபுட் ரிவ்யூ அண்ட் ஃபுட் கிரிட்டிக்ன்ற பேர்ல தங்களோட பர்சனல் டேஸ்ட் ப்ரிஃபரன்ஸை வச்சு ஜென்ரான ஒரு ரிவ்யூவை சொல்ல அது அந்த செஃப்பையும் ரெஸ்டாரண்ட்டையும் பாதிக்குது. நம்ம சொல்லலாம் செஃப்ஸுக்கு சமைக்கிறது தான் வேலை, நம்ம காசு கொடுத்து தான் சாப்பிட்றோன்னு. ஆனால் அவங்களுக்கு சமைக்கிறதுன்றது ஒரு கலை. எல்லாராலையும் நல்லா வாய்க்கு ருசியாக சமைச்சிட முடியாது. அப்படி சமைக்கிற ஃபுட்டை ரசித்து சாப்பிட்டு சமைச்சவங்கள பாராட்டினா அவங்களுக்கு மன நிறைவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் you're வாட்சிங் வாய்ஸ் ஓவர் டைம்ஸ். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகளோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். டாடா.